Hi friends, welcome back to my channel Abirami Saravanan. நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ கடுகு இந்த எல்லாத்துலேயுமே அளவளவு தான் போடுவேன். இது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கடுகு போட்டிருக்கேன். அந்த குட்டி ஸ்பூனில் தான் வந்து எடுத்து போடுவேன். ஆஃப் ஆஃப் தான் எல்லாத்துலேயும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது தண்ணி பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, ரொம்ப போட்டால் ரொம்ப இதாயிரும்ன்ட்டு. இது கடலப்பருப்பு, உளுந்து, அப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு. சோம்பு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், எப்போயாவது வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். மல்லி, ஜீரகம், மிளகு, கடுகு. ஸோ இதுதான் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்குது. உங்கள் மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டால் அது எல்லா பக்கமும் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் வச்சுருப்பேன். மஞ்சத்தூள் தனியாக டப்பாவில் வச்சுருப்பேன். இதுதான் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது. உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.